பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் வாழக்கூடிய ஒட்டுமொத்த பாட்டாளிகளின் உரிமை குரலாக ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட சமூக வலைதள பக்கங்களோட லிங்கை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ மறக்காமல் அதையும் ஃபாலோ பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாகவே வச்சுக்கிறேன். இன்னைக்கு வன்னியர் இடஒதுக்கீடு சம்பந்தமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வெளியிட்டு ஆயிரத்தி இரநூறு நாட்களை கடந்திருக்கக்கூடிய சூழல்ல அது குறித்து எந்த ஒரு முடிவையும் எடுக்காம வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த ஸ்டாலின் அரசாங்கம் வன்னியர்களை அழித்தொழிக்கும் வேலையில ஈடுபட்டிருப்பதை கண்கூடாகவே பார்க்க முடியுது. இன்னைக்கு என்னை போன்ற பாட்டாளிகள் ஸ்டாலின் அரசுக்கு எதிராக காணொலிகளை பதிவேற்றம் செய்வதாலோ இல்லை முகநூலில் பதிவுகள் போடுவதாலோலாம் நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் கிடையாது. கார்ப்பரேட் முன்னேற்றத்திற்காகவும் கரப்ஷன் செய்வதற்காகவும் மட்டுமே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசுக்கு எதிராக கடுமையான சமூக நீதி போரை அறிவிச்சா மட்டும்தான் அதிகார வர்க்கத்தை அடிபணிய வைக்க முடியும் என்பதை உணர்ந்த பிறகுதான் இன்னைக்கு அண்ணன் அன்புமணி அவர்கள் ஒரு இருபதாம் தேதி மிகப்பெரிய போராட்டத்தை விழுப்புரத்தில் நடத்த திட்டமிட்டு அதற்காக பாட்டாளிகளுக்கு அறைகூவலும் விடுத்துட்டு இருக்காரு. பறிக்கப்பட்ட சமூக நீதியை மீண்டும் வென்றெடுப்பதற்காக பல லட்சக்கணக்கான பாட்டாளிகள் அண்ணன் அன்புமணி தலைமையில ஒன்று கூட விடக்கூடாது என்பதற்காக இந்த ஸ்டாலின் அரசாங்கம் பல்வேறு வழிகளில் போராட்டத்திற்கு அனுமதி அளிக்காம நிர்வாகிகளை அலைக்கழிக்கும் வேலையில ஈடுபட்டு வருவது மட்டும் இல்லாம சில நிர்வாகிகளை மிரட்டி வருவதாகவும் சொல்லப்படுது. இந்த இடத்துல பாட்டாளிகளை ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். பூகம்பமே வந்தாலும் கூட வரும் இருபதாம் தேதி விழுப்புரத்துல ஸ்டாலின் அரசுக்கு எதிரான சமூக நீதி போர் ஆனால் அன்புமணி அவர்களின் தலைமையில நடப்பதில் எந்தவித மாற்றமும் இருக்க போறதில்லை. மேலும் ஐயாவிற்கும் அண்ணனிற்கும் இடையேயான கருத்து மோதலை பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு திமுக தலைமை இந்த போராட்டத்தை இருட்டடிப்பு செய்யலான்னு முயற்சி செய்கிற வேலையில திமுகவிற்கு சவுக்கடி தரும் விதமாக நேற்றைய தினம் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் அண்ணன் அன்புமணி அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய வன்னியர் இடஒதுக்கீட்டு போராட்டத்திற்கு என்னுடைய ஆதரவு நிச்சயம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பாட்டாளிகளாகிய உங்களிடம் நான் முன்வைக்கின்ற கோரிக்கை ஒன்னே ஒன்று மட்டும்தான். நமக்குள்ள ஆயிரம் கருத்து மோதல் இருந்தாலும் கூட அதையெல்லாம் மறந்துட்டு ஆனால் அன்புமணி அவர்களின் தலைமையில் நடக்கக்கூடிய சமூக நீதி போரில் அனைத்து பாட்டாளிகளும் தவறாமல் கலந்துக்கணும். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து அது கடந்து வந்த பாதையினுடைய வரலாற்று பக்கங்களை புரட்டி பார்த்தோம்னா அதில் பல லட்சக்கணக்கான பாட்டாளிகளின் சிறை கொடுமையும் பல லட்சக்கணக்கான பாட்டாளிகளின் போராட்டமும் தியாகமும் மட்டும் இல்லாமல் நூற்றுக்கணக்கான பாட்டாளிகளின் உயிர் தியாகமும் நிறைஞ்சிருக்கும். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இணையான வரலாறு தமிழகத்தில் வேற எந்த அரசியல் கட்சிக்காவது இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் கிடையாது. அதாவது நீதி கட்சியிலிருந்து பிரிந்து வந்தவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் திராவிட கழகம். மேலும் திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து வந்தவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் திமுக, அதிமுக, மதிமுகலாம். மேலும் சினிமா கவர்ச்சியின் மூலமாக ரசிகர் மன்றங்களை உருவாக்கி அதன் மூலமாக அரசியல் கட்சிகளாக பெற்றெடுக்கப்பட்டது தான் விஜயகாந்தனுடைய தேமுதிகவும் விஜயனுடைய தவெகவும். அன்றைக்கு ஒடுக்கப்பட்டோரின் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக அதிகார வர்க்கத்தை எதிர்த்து சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களால் சுயம்புவாக கட்டமைக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி என்ற இயக்கத்தை அழித்தொழிக்கணும்னு இன்னைக்கு ஒன்றல்ல இரண்டல்ல பல லட்சக்கணக்கான துரோகிகளும் எதிரிகளும் ஐயாவிற்கு எதிராகவும் ஆனால் அன்புமணிக்கு எதிராகவும் பல்வேறு அவதூறு குற்றச்சாட்டுகளை மக்களிடம் முன் வச்சுட்டு இருக்கானுங்க. எதிரிகளின் விமர்சனங்களுக்கும் துரோகிகளின் சூழ்ச்சிகளுக்கும் இடையில களமாடி கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளிகள் சமூக நீதியை வென்றெடுக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து ஆனால் அன்புமணி அவர்களின் தலைமையில சமூக நீதி போருக்கு தயாராக வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன்.